லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் பொழுதுண்டு ஏலார் ஆலமுளம் தளிர்மே துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியீர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2102வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியில 7ஆம் பத்திலே வரக்கூடிய 6ஆம் திருமொழியினுடைய முதல் பாசுரம் 651வது பெரிய திருமொழி பாசுரம். திருவழுந்தூர் பாசுரங்கள் 40இலே இது 11வது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்தும்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியார் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சுக்கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 651வது பெரிய திருமொழி பாசுரம். சிங்கம் அது ஆய் அவுணன் திரள் ஆகம் முன் கீண்டு உகந்த சங்கம் இடத்தானை தழல் ஆழி வலத்தானை செங்கமலத்து அணையார் தென் அழுந்தையில் மன்னி நின்ற அங்கம் அங்கு அங்கு செங்கமலத்து அங்கு அமல கண்ணனை அடியேன் அங்கு கமலக்கண்ணனை அடியேன் கண்டு கொண்டேனே என்ற பாசுரம். திருவழுந்தூரை பற்றி 11வது பாசுரம். இதிலே நரசிம்ம அவதாரத்தை பற்றி பேசுகிறார்.
நரசிம்ம அவதாரத்திலே சிங்கம் அது ஆய் என்றால் நரசிம்மம் என்று சொன்னால் உடல் மனிதனாகவும் தலை சிங்கமாகவும் இருக்கும். அப்படி நரசிம்மம் என்று சொல்லாமல் குறிப்பாக சிங்கம் என்று சொன்னதற்கு காரணம், கோபத்தோடு தன்னுடைய பக்தனான பிரகலாதனுக்கு தீங்கு இழைக்கிற அவுணன் என்ற ராட்சசனான இரண்யகசிபுவை அழிக்க வேண்டும் என்கிற கோபம். அதனால் சிங்கத்தலையை முன்வைத்து சொல்லுகிறார். சிங்கம் அது ஆகி வலிமை பொருந்திய பெரிய மார்பையுடைய இரண்யகசிபுவினுடைய உடலை இரண்டு கீறாக பிளந்து எரிந்து தன்னுடைய பக்தனான பிரகலாதனை காப்பாற்றிய பெருமாள் கையிலே இடக்கையிலே பாஞ்சஜன்யம் என்கிற சங்கையும் நெருப்பு சுடராய் விளங்கக்கூடிய 1000 கோடி சகசிர கோடி சூரிய பிரகாசம் உள்ள சங்கை சக்கரத்தை தன்னுடைய வலக்கையிலும் வைத்திருக்கிற பெருமாள் உரைகிற ஊர். செங்கமலத்து அணையார் என்றால் விஷ்ணுவினுடைய நாபி கமலத்திலிருந்து தோன்றிய பிரம்மனை போன்று வேதத்தை ஓதக்கூடிய சிறப்பு பெற்ற அந்தணர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கக்கூடிய திரு அழுந்தூர். இந்த திரு அழுந்தூரிலே நித்தியவாசம் செய்பவனாகிய அம் கமலம் கண்ணனை என்றால் அழகிய தாமரை மலர் போன்ற திருக்கண்ணனை உடையவனான ஆமருவியனை அடியேன் சேவிக்கிறேன் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரத்திலே என்ன சொல்லுகிறார் என்றால், சிங்க உருவம் எடுத்து அசுரனான இரண்யகசிபுவை அழித்து தன்னுடைய பக்தனான பிரகலாதனை காப்பாற்றினோமே என்ற சந்தோஷத்திலே இருக்கக்கூடிய பெருமாளாம் இங்கே இருக்கக்கூடிய ஆமருவி. வலக்கையிலே பாஞ்சஜன்யம், இடக்கையிலே பாஞ்சஜன்யத்தையும் வலக்கையிலே சுதர்சனாழ்வானையும் ஏறி போய் கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமாள், பெருமாளுடைய நாபி கமலத்திலிருந்து தோன்றிய பிரம்மனை போன்றே பிராமணர்கள் வாழுகிற அழகிய திரு அழுந்தூர் என்கிற ஊர். தாமரை மலரை போன்ற அழகிய கண்களை உடைய அந்த ஆமருவினை அடியேன் சேவிக்கப்பெற்றேன் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். சிங்கம் அது ஆய் அவுணன் திரள் ஆகம் முன் கீண்டு உகந்த சங்கம் விடத்தானை கழலாழி வலத்தானை செங்கமலம் செங்கமலத்து அயன் அணையார் தென் அழுந்தையில் மன்னி நின்ற அம் கமல கண்ணனை அடியேன் கண்டுகொண்டேனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்ஜாப்தனாவா பிரகதேச பாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததான உலகத்தினுடைய ஐயம் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் உள்ளதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.